பலம்னு சொன்னீங்க. அப்படி சொன்னவரே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டாரு. அவங்க ஒன்னா இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு, ஒன்னாக முடியாது தெரிஞ்சு போச்சு.
சார், அதாவது எப்படின்னா, நாங்க கூட்டணியில் இருக்கிறோம்.
இதனால பலம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நாங்க கூட்டணி உறுதியா சொல்றேன், நாங்க கூட்டணியில் இருக்கிறோம்.
இல்ல நீங்க சொன்னீங்க, அதனால கேக்குறேன்.
இப்பவும் சொல்றேன், டிடி சாரை போய் பார்க்கணுமா பேசணுமா, நான் ரெடி, தயார். அண்ணன் ஓபிஎஸ் போய் பார்க்கணுமா, நான் தயார். என்னுடைய நோக்கம் எல்லாம் திமுக வெகுஜன விரோதியாக இருக்கிறது, ஒரு குடும்ப ஆட்சி நடக்கிறது. நான் சொன்ன இவ்வளவு பிரச்சனை மீடியாவில் இவ்வளவு இருக்கு சார். ஆனா எல்லா மீடியாவும் எங்களை நோக்கியே வந்துட்டு இருக்குது. எங்களை தான் மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க
இல்ல சார், இப்ப
சார். சார், திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய கட்சி சார், அவர் ஏன் அவருக்கு பின்னாடி போக வேண்டிய அவசியம்? யார் சார் சொன்னா அன்னைக்கு?
நகை திருட்டு வழக்குல வந்து ஊராட்சி மன்ற திமுக ஊராட்சி மன்ற தலைவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க மேல ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட வழக்குகள்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
சார், இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு கிடையாது. நான் பேசிட்டே இருக்கேன் சார், சட்டம் ஒழுங்கு எங்க சார் இருக்கு? டிஜிபி ஆபீஸ் முன்னால கேமரால பதிவாயிருக்கு, ஆளை பிடிச்சி அடிக்கிறாங்க. திமுக கூட்டணி சேர்ந்த என்ன சார் நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மீது அடிக்கிறாங்க, என்ன சார் நடந்துருச்சு? ஆனா இன்னைக்கு மத்திய அரசு ஒரு சட்டம் போட்டா பெரிய விமர்சனம் பண்றாங்க. ஆனா பேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு சின்ன ஒரு ட்வீட் போட்டாக்கி அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடறாங்க. ஆனா இது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தாயார் மீது அங்க ஆர்ஜேடி கட்சியுடைய தலைவர் போட்டா என்ன சார் நடக்கும் நாட்டுல? எங்க சார் நியாயம் இருக்கு? எந்த நியாயத்தை யாரு பேசுறாங்க? பிரஸ்ல கேக்குறீங்களா, மீடியால கேக்குறீங்களா? எல்லாம் ஒருதலைபட்சமா இருக்கு.
செங்கோட்டையனோட நீக்கத்தை எப்படி பாக்குறீங்க? ஒன்னா சேரணும்னு சொன்னவரையே தூக்கிட்டாரு. நீங்களும் ஒன்னா சேரணும்னு தான் சொன்னீங்க, அவரையே தூக்கிட்டாங்க. அப்ப உங்களோட கருத்து இதெல்லாம் என்ன ஆனது?
அதாவது நம்மளுடைய கருத்து உங்க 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 இப்போ உங்களை இண்டிபெண்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் சொல்லத்தான் முடியும். உங்க குடும்பத்துல ஏன் செய்யணும்னு உங்களை நான் தட்டி கேட்க முடியாது, நான் கம்பல் பண்ண முடியாது.
இல்ல பலம் இல்லாம போகுதுல்ல சார்.
பலம் வரும் சார், 7 மாசம் இருக்கு, பலம் வரும், நல்ல நாட்டுக்கு வளம் வரும், நல்ல ஆட்சியும் வரும். நன்றி, வணக்கம்.
நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, உறுதியா சொல்றேன் உங்களுக்கு. 89ல திமுக ஆட்சி, 91ல அண்ணா திமுக அம்மாவுடைய ஆட்சி, 96ல மாற்று அரசாங்கம், 2001ல கலைஞர் அவர்கள் எல்லா ஜாதி கட்சியிலும் சேர்த்தார். பெரிய பெருத்த கூட்டணியா வச்சிருந்தாங்க. யார் சார் ஆட்சிக்கு வந்தாங்க? எல்லாம் ஆட்சி மாற்றம். திமுக என்னைக்குமே தொடர்ந்து ஆட்சிகள் இருந்தது கிடையாது. உறுதியா சென்டிமெண்ட்.
டிடிவி தினகரனிடம் சமரசம் பேச தயார் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டியளித்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.